மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி அன்பழகன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச் அண்ணன் முல்லைவேந்தன் அவர்களே,
அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, மற்றும் வரி வந்திருக்கின்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, கழகத்துடைய பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற நிர்வாகிகளே, புதிதாக தங்களை கழகத்தில் இணைய வருகின்ற அமர்ந்திருக்கின்ற உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நடிகர்ந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, தருமபுரி மாவட்டம் அதிமுக கோட்டை என்பதை எதிர்காலத்திலே நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற்ற மாவட்டம் தருமபுரி மாவட்டம். அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருக்கின்ற மாவட்டத்தை எஃகு கோட்டையாக அமைப்பதற்கு இங்கே வருகை வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே இன்னைக்கு பல்வேறு கட்சியிலிருந்து விலகி வந்து தங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைத்துக் கொண்ட அத்தனை நண்பர்களும் மாநிலத்தைச் சேர்ந்த சகோதரிகளும் கழகத்தினுடைய வேட்பாளர்களும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் வெற்றி பெறுவதற்கு அயராது உழைக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தங்களை இணைத்துக் கொண்ட அத்தனை பேருக்கும்
மனமார வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு பொதுச் செயலாளர் செல்ல இருப்பதால் தயவுசெய்து ஒத்துழைப்பு நல்கி அழைக்கின்றவர்கள் மட்டும் இங்கே மேலே வந்தீங்கன்னாக்கா பிரச்சனை இல்லாமல் சீக்கிரமாக முடிச்சுட்டு போனோம். அதனால் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக வருகை தந்திருக்கின்ற அறிவானந்தம், சபரிநாதன், தமிழ்குமார், லெனின், மாரப்பன், ஜெகநாதன், தூயமணி, ஆதிமூலம், செல்லப்பன், கதிரவன் ஆகியவர்கள் மேலே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சல்லு வாங்க.
மற்றவர்கள் அப்படியே அமரியாக அமருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அது யாருக்கிட்ட கொடுத்துருப்பா, மீதி அவங்களுக்கு இறந்தாங்கன்னா கொடுக்க முடியாதுப்பா. நான் சொன்னா எதுக்கு?
ரைட், அங்க பாரு தம்பி.
அப்படியே தயவு செய்து இந்த பக்கம் படிக்குதா? கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மீட்டிங் போனா கொஞ்சம் இறங்கிங்க. அடுத்தது மா ஆ சரிப்பா, சந்தோஷம்பா. மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பிரசுக்கு வேணும், அதை கொடுத்துரு. அடுத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சிவன், புவியரசு, வேடியப்பன், ராஜேந்திரன், சிவகுமார், மணி. கொஞ்சம் வேகமா வாங்க. படிச்சார் படிச்சார். வாங்க வாங்க, அப்படி வாங்க. இந்த பக்கம் வாங்க. இங்க இங்க பக்கம் நில்லுங்க. இங்க வந்து நில்லுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. கொடுங்க. அடுத்தபடியா அடுத்தபடியா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மகேந்திரன் விஜயராஜி பிரபு. மகேந்திரன் விஜயராஜி பிரபு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் மூணு பேர் வந்தீங்களா? அடுத்து தேமுதிக சார்பாக வேடியப்பன், மாதையன், சுரேஷ், சுகுணா, ரமேஷ். வேடியப்பன், மாதையன், சுரேஷ், சுகுணா, ரமேஷ். அதற்கு அடுத்த கட்டமாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நடராஜன். ஏங்க நீங்க
கூப்பிடுறவங்க மட்டும் வாங்க, மற்றவங்க வராதீங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு தாருங்க. பாமக நடராஜன். ஆ?